என்ன மச்சான் வெறும் ஓடி வர, நீ எதுவும் அடிக்கலையா? சரி ஓடி போய் வண்டி புடுறா போடா. டேய் வண்டியை புடுறானா என்ன புடிக்கிற?
திருடனை புடிச்சிட்டேன் மேடம். பாத்து பாத்து மெதுவா வாங்க, நான் திருடனை ஓடாம புடிச்சுக்கிறேன். வாங்க வாங்க வாங்க, புடிச்சுங்க புடிச்சுங்க. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. நல்லா அடிங்க நல்லா அடிங்க. இந்த பக்கம் வாங்க. நல்லா அடிங்க நல்லா அடிங்க. இங்கடா பாக்குற, அடிங்க சார்.
அன்னைக்கு ஷாப்பிங் மால்ல அவரை காப்பாத்தும் போது அந்த சேவையில அன்னை தெரசாவை பார்த்தேன்.
தெரசாவா?
Continue continue
இன்னைக்கு இந்த திருடனை பிடிக்கும் போது அந்த வேகத்துல நேதாஜிய பார்த்தேன்.
நேதாஜியா?
continue continue.
உங்களுக்குள்ள இன்னும் எத்தனை தலைவர்களை ஒளிச்சு வச்சிருக்கீங்களோ தெரியலையே சார்.
ஐயா ரொம்ப போலாதீங்க.
ஏ ஜிலேபி, நீ அந்த உத்தமர கேலண்டர் போட்டு கூட வித்துக்கோ, அத பத்தி எனக்கு ஆட்சேபம் இல்ல. ஆனா ஒரே ஒரு கேள்வி, அவன் மாப்பிள்ளை வீடா இல்ல பொண்ணு வீடான்னு மட்டும் கேட்டு சொல்லு.
ஆமா, நானும் கேட்கணும்னு நினைச்சேன்.
காரியம் பண்ணிருக்கார். அவர் மாப்பிள்ளை வீடு தான்.
ஒரு ஹீரோ மாதிரி சேஸ் பண்ணி திருடனை புடிச்சிருக்காரு.
இல்ல மாப்பிள்ளை வீடு தான்.
பொண்ணு வீட்டுக்காரரு அவரு. நிச்சயமா பொண்ணு வீட்டுக்காரரு.
போடா லூசு. நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
எனக்காக நீங்க யாரும் அடிச்சுக்க வேண்டாம். மாட்டின இந்த திருடன் அடிங்க.
மூஞ்சிங்கள பாரு, நல்ல பாயிண்ட் எடுத்து கொடுத்தேன், உங்களுக்குள்ள ட்விஸ்ட் ஆயிட்டீங்களாடா.
அது என்னங்க பண்றது,
மிஸ்டர் மனித குல மாணிக்கம், ஒத்துக்கிறேன், நான் ஒரு திருடன்றத ஒத்துக்கிறேன்.
ஏ
ஆனா உன் கையாலே கொண்டு போய் என்ன போலீஸ் ஸ்டேஷன் ஹேண்ட் ஓவர் பண்ணு. பண்ணலாமா? ஏதோ ரெடி பண்ணிட்டான்டா.
எப்போ ஒரு திருடன் தான் செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டானோ அப்பவே அவன் திருந்திட்டான்.
ஆஹா.
அதனால அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் விட வேண்டாம். வேணும்னா அவனை கட்டி வச்சு ஒரு 4 நாள் அடிச்சுக்கணும்.
4 நாளா? டேய் கல்யாணமே 3 நாள் தானடா. ஐயோ.
வாங்க போலாம்.